السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن المجيد وفي محكم تنزيل بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنني أنا الله لا إله إلا أنا فاعبدني وأقم الصلاة لذكري. صدق الله العظيم. சிறப்புமிகு இந்த விழாவிற்கு தலைமையை தாங்கி நடத்தி தரக்கூடிய எங்களுடைய உஸ்தாதுனா ஜாமியாவுடைய துணை முதல்வர் ஹஸ்ரத் கிப்லா அவர்கள், மேலும் இங்கு கலந்து கொண்டு இன்று நடந்த புகாரி ஷரீஃபுடைய ஐந்தாம் நாளுடைய விளக்க பயானை கேட்பதற்காக அமர்ந்திருக்கக்கூடிய பெரியோர்களே, சகோதரர்களே, மாணவ கண்மணிகளே, அல்லாஹ் தஆலாவுடைய ரஹ்மத் என்றென்றும் நம் மீது உண்டாவதாக. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் தஆலா மனிதனை படைத்து அவன் குறையுள்ளவன் என்று காட்ட வேண்டும் என்பதற்காக, நான் மட்டுமே குறை இல்லாதவன், என்னால் படைக்கப்பட்ட படைப்பு அனைத்தும் தான் குறையுள்ளதுதான் என்பதை உணர வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் தஆலா மறதியை படைத்திருக்கின்றான். உண்மையில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் மறதி என்பது மனிதனுக்கு அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய ஒரு ரஹ்மத் என்றே சொல்லலாம். மறதி என்பதும் ஒரு ரஹ்மத்து தான். உலகத்திலே ஒரு மனிதனுக்கு தன் வாழ்நாளிலே தனக்கு நடந்த நிகழ்வுகள் எல்லாம், தனக்கு யாரெல்லாம் துன்பம் கொடுத்திருக்கின்றார்கள், தனக்கு யாரெல்லாம் இடையூறு செய்திருக்கின்றார்கள் என்பதை யாவும் வைத்துக் கொண்டே இருந்தார் என்று சொன்னால் 24 மணி நேரம் கண்டிப்பா அவனால் வாழவே முடியாது. யாரை பார்த்தும் அவனால் சிரிக்க முடியாது, யாரை பார்த்தும் சலாம் சொல்ல முடியாது. அந்த ஒரு நாள் இவன் இப்படி எனக்கு செய்தான், இவன் ஒரு நாள் இப்படி செய்தான் என்று சிந்தனை தான் வருமே தவிர யாரை பார்த்தும் ஒரு புன்னகை பூக்க முடியாத ஒரு நிலையில் தான் இந்த மனிதன் தள்ளப்படுவான். எனவே அல்லாஹ் தஆலா மறதியை படைத்திருக்கின்றான். இன்று புகாரி ஷரீஃபிலே ஐந்தாம் ஜுசு ஓதப்பட்டது. இந்த ஐந்தாம் ஜுசுவிலே தொழுகை பற்றிய பாடங்கள், ஜனாசா பற்றிய பாடங்கள், அதே போன்று தொழுகையில் மறதியின் பற்றிய பாடமும் இன்றைய நாள் ஓதப்பட்டது.
இந்த நாளிலே இந்த சஹு தொழுகையில் மறதி ஏற்பட்டது என்று சொன்னால் ஒரு மனிதன் என்ன செய்ய வேண்டும், எப்படி தன்னுடைய அந்த குறைவான தொழுகையை பரிபூர்ணமாக்கிக் கொள்ள வேண்டும் போன்ற விஷயங்கள் எல்லாம் இந்த ஹதீஸிலே ஓதப்பட்டிருக்கின்றது. இந்த மறதி என்பது நமக்கு மட்டும்தான் ஏற்படுகிறதா அல்லது நபிக்கும் ஏற்பட்டதா என்று பார்த்தோம் என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இந்த மறதி ஏற்பட்டிருக்கின்றது. நபி அவர்கள் சொல்வார்கள், இன்னமா அன பஷரும் மிஸ்லுக்கும் அன்சா கமா தன்சூன ஃபைதா நசீது ஃபதக்கிரூனி. நானும் உங்களை போன்ற மனிதன் தான். நீங்கள் எப்படி மறந்து போகின்றீர்களோ அதே போன்று நானும் மறந்து போகிறேன். நான் ஏதோ ஒரு விஷயத்தை மறந்து விட்டேன் என்று சொன்னால் எனக்கு அதை ஞாபகம் ஊட்டும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். எனவே மறதி என்பது ஒரு மனிதனுக்கு ஏற்படக்கூடிய ஒரு சாதாரண விஷயமாகத்தான் நாம் பார்க்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு ஹதீஸ் ஒன்று ஓதப்பட்டது. லோகருடைய தொழுகையை நபி அவர்கள் தொழ வைக்கின்றார்கள். லோகருடைய தொழுகையை தொழ வைக்கின்ற போது இரண்டாம் ரக்காத்தில் சிறு இருப்பிலே அமர வேண்டும். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமராமல் மூன்றாம் ரக்காத்துக்கு எழுந்து விட்டார்கள். இப்படியாக 4 ரக்காத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முடித்து விட்டார்கள். சஹாபாக்கள் நினைத்துக் கொண்டிருந்தால் பெருமானார் சலாம் கொடுக்க போகின்றார் என்பதாக. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகை ஏற்பட்ட அந்த மறதியை உணர்ந்து கொண்டவர்களாக தக்பீரை சொல்லி சஜ்தா சஹு ஆகிய 2 சஜ்தாக்களை நபி அவர்கள் நிறைவு செய்துவிட்டு பின்புதான் சலாத்தையை கொடுக்கின்றார்கள். எனவே ஒரு மனிதனுக்கு மறதி என்பது ஏற்படுவது இயல்பான விஷயம்தான். அதற்குள்ள வழிமுறையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமூகத்திற்கு சஜ்தா சஹு என்பதாக 2 சஜ்தாக்களை செய்ய வேண்டும் என்பதாக ஹதீஸில் நமக்கு கற்று தந்திருக்கின்றார்கள். இந்த ஹதீஸும் இன்றைய பாடத்திலே ஓடப்பட்டுள்ளது. அதே போன்று இன்றைய பாடத்தில் ஓடப்பட்ட மற்றொரு ஹதீஸ், இந்த மறதிக்குண்டான காரணம் என்ன? ஒரு மனிதனுக்கு தொழுகை ஏன் மறதி ஏற்படுகின்றது, மறதி எதனால் ஏற்படுகிறது என்ப விஷயத்தையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸிலே கூறி காட்டுகின்றார்கள். ஒரு தடவை பெருமானார் சொன்னார்கள், பள்ளிவாசலிலே பாங்கு சொல்லப்பட்டது என்று சொன்னால் பாங்கு சொல்லப்பட்ட உடனே ஷைத்தான் இரண்டு காதுகளையும் பொத்தியவனாக, பின்வாரத்தின் வழியாக காற்றை வெளியாக்கியவனாக, அந்த பாங்குடைய சப்தம் தன்னுடைய காதில் விழுந்துவிடக் கூடாது என்ற எண்ணத்திலே ஷைத்தான் வேகமாக ஓடுகின்றான். பாங்கு சொல்லி முடிக்கப்பட்டதும் அந்த ஷைத்தான் மறுபடியும் பள்ளிக்கு வந்து விடுகின்றான். மறுபடியும் இகாமத் சொல்லப்படுகின்றது. இகாமத் சொல்லப்படுகின்ற போதும் ஷைத்தான் இவ்வாறே ஓடுகின்றான். இகாமத் சொல்லி முடிக்கப்பட்டவுடன் ஷைத்தான் பள்ளிக்கு வந்து விடுகின்றான். அங்கு இருக்கிற ஒவ்வொரு தொழிலாளி எடுத்து வருகின்றான். இந்த விஷயத்தை ஞாபகம் செய்து பார், உதுக்குரு கதா கதா, இதை ஞாபகம் செய்து பார், அதை ஞாபகம் செய்து பார், கடை என்ன வியாபாரத்தை செய்தாய், யாருக்கு என்ன கொடுக்க வேண்டி இருக்கின்றது, யாரிடத்தில் நமக்கு வர வேண்டி இருக்கின்றது, என்ன செலவுகளை செய்யலாம், வருமானத்திற்கு என்ன வழியை உண்டாக்கலாம், இது போன்ற உலகம் சார்ந்த எல்லா விஷயங்களையும் ஷைத்தான் அந்த மனிதனுக்கு ஞாபகம் ஊட்டுகின்றான். இதன் காரணமாகத்தான் ஒரு மனிதனுக்கு மறதி ஏற்படுகின்றது. எந்த அளவுக்கு மறந்துவிடுகிறான் சொன்னால், அதே பெருமானார் சொல்லி காட்டுகின்றார்கள், அவன் தொழுதது 3 ரக்காத்தா அல்லது 4 ரக்காத்தா என்று தெரியாத அளவுக்கு ஷைத்தான் அவனை மறக்கடித்து விடுகிறான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகின்றார்கள். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, மறதி தொழுகை வருவது என்பது இயல்பான விஷயம்தான். ஆனால் நம்முடைய தொழுகை எவ்வாறு இருக்குன்னு சொன்னால், பெருமானாருக்கு ஏற்பட்டு தொழுகையிலே மறதி, ஆனால் நமக்கு ஏற்படக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால், மறதியிலே தான் நாம் தொழுது கொண்டிருக்கின்றோம். எந்த தொழுகையை தொழுகின்றோம் என்று கூட நமக்கு யாரும் இல்லாதவருக்கு இமாம் என்ன கிராத்தை ஓதுகின்றார், என்ன சூறாவை ஓதுகின்றார், எத்தனை ரக்காத்தை தொழுதோம், என்னென்ன செய்தோம் தொழுகையிலே, எந்த விஷயத்தும் தெரியாத அளவுக்கு மறதியிலே தான் நாம் தொழுது கொண்டிருக்கின்றோம். இது மிகப்பெரிய ஒரு தவறான விஷயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, தொழுகைக்கு நாம் போகின்ற போது தொழுகைக்கு முன்பாகவே அதற்குண்டான நம்முடைய உள்ளத்தை ஒரு பக்குவப்படுத்தியவர்களாக, உள்ளத்தை சரி செய்தவர்களாக தொழுகைக்கு நாம் சென்றோம் என்று சொன்னால் நம்முடைய தொழுகை தொழுகையா இருக்கும். இல்லை என்று சொன்னால் தொழுகையில் மறதி, தொழுகையிலே பொடுபோக்குத்தனம், தொழுகையிலே அசட்டல், இது போன்ற விஷயங்கள் நமக்கு ஏற்படுவது இயல்பாகவே மாறிவிடும். எனவே தொழுகைக்கு செல்வதற்கு முன்பாகவே நாம் நம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். அதே போன்று தொழுகையில் இமாம தவறு செய்து விட்டார்னு சொன்னால், தொழுகையிலே இமாம தவறு செய்து விட்டார்னு சொன்னால் பின்னால் இருப்பவர்களாம் சுப்ஹானல்லாஹ் என்று சொல்லி அவருக்கு ஞாபகம் ஊட்ட வேண்டும். தொழுகையிலே தவறு நடந்திருக்கின்றது, நீங்கள் தொழுகையை சரி செய்து கொள்ளுங்கள் என்ற அந்த நினைப்பை சுப்ஹானல்லாஹ் என்று அந்த இமாமுக்கு ஞாபகப்படுத்த வேண்டும். ஆனால் சில வேளையில் எப்படி ஆகும் என்று சொன்னால், இமாம தொழுகை வைக்கின்றார், தொழுகை முடிந்து போய்விடுகின்றது, இமாம் துஆ ஓதிவிடுகின்றார், அனைத்தும் முடிந்ததற்கு பிறகு ஜமாத்தினருக்கு பேசிக் கொள்கின்றார்கள். அங்கு தொழ வந்த தொழுகையாளிகள் என்ன பேசுகின்றார்கள்? இமாம் 3 ரக்காத்து வச்சார், 2 ரக்காத்து வச்சார். அப்பதான் மீட்டிங் நடக்குது. தொழுது முடிந்ததற்கு பிறகு அப்ப தொழுகின்ற போது இவர் தொழுகையிலே இல்லை, எத்தனை ரக்காய் தொழுதா என்ற விஷயம் அவருக்கு ஞாபகத்தில் இல்லை. எனவே தொழுகை முடிந்ததற்கு பிறகு அருகே இருப்பவரை பார்த்து கேட்கின்றார், இமாம் 2 ரக்காத் தொழ வச்ச மாதிரி இருக்கிற, இமாம் 3 ரக்காத் கரெக்டா தொழ வச்சாரா என்ற விஷயங்கள் எல்லாம் இந்த மீட்டிங் எல்லாம் தொழுகைக்கு பிறகு துவாவுக்கு பிறகு நடக்கிறது என்று சொன்னால் நாம் தொழுகையில் இருக்கின்றோமா இல்லை என்பதை கொஞ்சம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். கண்ணியத்துக்குரியவர்களே, ஒரு ஹஸ்ரத் ஆலிம் சாஹிபிடம் ஒரு மனிதரை கேட்கின்றார் ஒரு கேள்வி. எல்லோருக்கும் தொழுகையிலே இமாம் தொழ வைக்கின்றார், இமாமுக்கு தவறு ஏற்பட்டது சொன்னா இடையிலே சுப்ஹானல்லாஹ் என்று சொல்லி அவருக்கு ஞாபகப்படுத்த வேண்டும். ஆனா யாருமே ஞாபகப்படுத்தாமல், யாருமே அந்த சிந்தனை இல்லாமல் தொழுகை முடிந்ததற்கு பிறகு ஞாபகப்படுத்துகின்றார்களே, இது எப்படிப்பட்ட ஒரு நிலை என்பதாக ஒரு ஆலிம் சாஹிபிடம் ஒருவர் கேட்கின்றார். அதற்கு அந்த மனிதர் சொல்கின்றார் விளையாட்டாக, அது ஒன்றும் இல்லை, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையை மேராஜிலிருந்து வாங்கி வந்தார்கள். மேராஜுக்கு சென்றார்கள். பூமியிலிருந்து மேராஜுக்கு சென்ற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையை வாங்கி வந்தார்கள். அதை வாங்கி வந்து நம்ம கொடுத்து விட்டார்கள். ஆனால் தொழக்கூடிய நாம் தொழுகையிலே மேராஜுக்கு போய்விடுகின்றோம். எனவே நம்முடைய தொழுகையை தொழுகையாக இருப்பதில்லை. எனவே நாம் தொழக்கூடிய தொழுகை அல்லாஹ்வால் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றதா ஏற்றுக்கொள்ளப்படவில்லையா என்ற சிந்தனை கூட தொழக்கூடிய தொழுகையாளிகளுக்கு வருவதில்லை என்பதாக அந்த ஹஸ்ரத் அவர்கள் ஒரு கவலையான ஒரு விஷயத்தை தெரிவிக்கின்றார்கள். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, நம்முடைய தொழுகையை தொழுகையா இருக்க வேண்டும். அல்லாஹ்வா அந்த தொழுகை அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் ஒரு சில விஷயங்களை தொழுகைக்கு முன்பாகவே நாம் செய்து கொள்ள வேண்டும். அது முதல் விஷயம் என்னவென்று சொன்னால், தொழுகை வருவதற்கு முன்பாகவே அல்லாஹ்வுடைய அச்சத்தை உள்ளத்தில் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும், உள்ளத்திலே உருவாக்கி கொள்ள வேண்டும். அல்லாஹ் மீது உண்டான பயத்தை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும். இதை எப்படி சாத்தியமாக்க முடியும் என்று சொன்னால், பாங்கு சொல்லப்படுகின்ற போதே அந்த பாங்கை செவி தாழ்த்தி கேட்க வேண்டும். முதல் விஷயம் இதுதான். நம்முடைய தொழுகை சரியா இருக்க வேண்டும் என்று சொன்னால் பாங்கு சொல்லப்படுகின்ற போதே காது தாழ்த்தி அந்த பாங்கை கேட்க வேண்டும். பாங்கை கேட்டு அந்த பாங்குக்கு உண்டான பதிலை அழகான முறையிலே சொல்ல வேண்டும். அதே போன்று அன்று அந்த பாங்கை கேட்கின்ற சமயத்திலே இந்த பாங், இந்த அதான், இந்த அழைப்பு என்னை படைத்த ரப்புல் ஆலமீனாவிடத்திலிருந்து வருகின்றது. ஜப்பார், கஹார், அனைத்தையும் அடக்கி ஆளக்கூடிய அந்த ரப்பிடத்தில் இந்த அழைப்பு வருகிறது என்ற சிந்தனை உள்வாங்கி நான் என்னுடைய ரப்புக்கு முன்னால் சென்று நிற்கப் போகின்றேன்.
என்னுடைய ரப்புக்கு முன்னால் சென்று நான் நிற்கப் போகின்றேன் என்ற சிந்தனையை உருவாக்கி கொள்ள வேண்டும். அதே போன்று இரண்டாவதாக என்ன செய்வேன் சொன்னால், அந்த தொழுகையை நாம் இருக்கின்ற சமயத்திலே நீயத்தை சரியானதாக வைக்க வேண்டும். நீயத்தை சரியானதா இருந்தால்தான் அல்லாஹ் இந்த தொழுகை அங்கீகரித்துக் கொள்வான், இல்லை என்று சொன்னால் இந்த தொழுகை ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்ற பயத்தோடு அல்லாஹ்வுக்கு முன்னால் நான் இருக்கிறேன் என்ற சிந்தனை வர வேண்டும். அதே போன்று மூன்றாவதாக, அவன் தொழுகையை தொழுகின்ற போது நான் அல்லாஹ்விடத்திலே சென்று பேசப் போகின்றேன், அல்லாஹ்விடத்திலே சென்று நான் பேசப் போகின்றேன், குர்ஆனை ஓதி அல்லாஹ்விடத்திலே பேசப் போகின்றேன், அந்த சிந்தனையோடு ஒரு மனிதன் செல்ல வேண்டும். உலகத்திலே யாராவது உயர்ந்த அதிகாரி, ஒரு அரசியல் ஆர்வம் மிக்க ஒரு தலைவர் அவரிடத்திலே சென்று பேசுகிறோம் என்று சொன்னால் எவ்வளவு பயமாக பதுங்கியவர்களாக யோசித்து யோசித்து வார்த்தையை விடுகின்றோம். அது போன்ற பயம் அல்ல, அதை விட தாண்டி ஒரு பயத்தை அல்லாஹ்வுக்கு முன்னால் இருக்கின்ற போது நாம் கொண்டு வர வேண்டும். இந்த பயத்தோடு தொழுகைக்கு சென்றோம் என்று சொன்னால் கண்டிப்பாக நம்முடைய தொழுகை தொழுகையாக இருக்கும். அதே போன்று அந்த தொழுகை ஓதப்படும் சூறாக்கள், அந்த சூறாக்கள் ஏதாவது ஒரு சூறா நமக்கு அர்த்தம் தெரிந்த சூறாக்களா இருந்தது என்று சொன்னால், அது சூரத்து ஃபாத்தியாவா இருந்தது என்று சொன்னால், ஓதப்படுகின்ற போது அந்த பொருளை நம்முடைய உள்ளத்திலே கொண்டு வர வேண்டும். ஓதப்படுகின்ற போது அந்த ஆயத்துடைய பொருளை உள்ளத்திலே கொண்டு வர வேண்டும். அது வரக்கூடிய அதாவுடைய ஆயத்துகள் கவலைப்பட வேண்டும், அது வரக்கூடிய ரஹமத்துடைய ஆயத்துகள் சந்தோஷப்பட வேண்டும். இது போல ஒரு நிலையை தொழுகையை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும். அதே போன்று ஐந்தாவதாக, தொழுகின்ற போது வானத்தின் பக்கம் பார்க்காமல் இருக்க வேண்டும். வானத்தின் பக்கம் பார்வை உயர்த்தாமல் இருக்க வேண்டும். மேல் நோக்கி நம்முடைய பார்வைகள் செல்லக்கூடாது. நாம் கியாமை நிற்கிறோம் என்று சொன்னால் நம்முடைய பார்வை சுஜூது செய்யக்கூடிய இடத்தை நோக்கி தான் இருக்க வேண்டுமே தவிர, நம்முடைய பார்வை முன்னால் இருப்போர் என்ன செய்கின்றார், அல்ல அதற்கு மேலா என்ன இருக்கிறது, என்ன எழுத்துக்கள் எழுதப்பட்டிருக்கின்றது, என்ன டிசைன் அமைக்கப்பட்டுள்ளது போன்ற விஷயங்களை நாம் பார்க்காமல் இருக்க வேண்டும். இப்படி செய்தோம் என்று சொன்னால் நம்முடைய உள்ளத்திலே இரையச்சம் என்பது தானாக பிறந்துவிடும். அதே போன்று திரும்பாமல் இருக்க வேண்டும். தொழுகையிலே நிற்கின்ற போது நேராக கிப்லாவை முன்னோக்கி இருக்க வேண்டும், அங்கும் இங்குமா திரும்பாமல் இருக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த விஷயத்திலே ஒரு மனிதர் தொழுகிறார் என்று சொன்னால் அவர் திரும்பிக் கொள்ள வேண்டாம், திரும்ப வேண்டாம். ஒரு மனிதர் தொழுகின்ற போது, கிப்லாவை முன்னோக்கி தொழுகின்ற போது ரப்பு அந்த அடியானை பார்த்து கொண்டிருக்கின்றான், என்னுடைய அடியான் தொழுது கொண்டிருக்கிறான் என்பதாக. அதே நேரத்தில் அந்த மனிதர் தொழுகையை திரும்பி விட்டான் என்று சொன்னால் ரஹ்மானுடைய பார்வையும் அவனை விட்டு திரும்பி விடுகிறது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகின்றார்கள். அதே போன்று ஆறாவதாக, ஒரு மனிதன் தொழுகின்ற போது கொட்டாவிகள் விடாமல் இருக்க வேண்டும். அந்த சோம்பேறித்தனம் இல்லாமல் இருக்க வேண்டும். சோம்பேறித்தனத்தோடு தொழுதோம் என்று சொன்னால் கண்டிப்பா நம்முடைய தொழுகை தொழுகையாக இருக்காது. பிறருக்கு காட்ட வேண்டும், என்னை தொழுகையாளி என்று பார்க்க வேண்டும், என்னை தொழுகையாளி பட்டியலிலே சேர்க்கப்பட வேண்டும், எல்லோரும் நான் ஒரு ஆபித் என்று சொல்லப்பட வேண்டும் என்ற காரணத்திற்காக அந்த தொழுகை அமையுமே தவிர, சோம்பேறித்தனமாக தொழுவோம் என்று சொன்னால் அது ரப்புக்குரிய தொழுகையாக, நம்மை படைத்த அல்லாஹ்வுக்குரிய தொழுகையாக கண்டிப்பா இருப்பதற்கு சாத்தியமே இல்லை. எனவே தொழுகையில கொட்டாய் வருகின்ற போது அது மீறி வந்துவிட்டது என்று சொன்னால் பெருமானார் அதற்கும் வழியை காண்பித்திருக்கின்றார்கள். கொட்டாயை கையை வைத்து அடைத்துக் கொள்ள வேண்டும். கொட்டாய் வருகின்ற போது முடிந்தளவு வாயால் மூட வேண்டும். வாயால் மூடுவதற்கு சாத்தியம் இல்லை என்று சொன்னால் கையால் அடைத்துக் கொள்ள வேண்டும் என்பதையும் இஸ்லாம் நமக்கு அழகாக கற்றுத் தருகின்றது. எனவே சோம்பேறித்தனம் இல்லாமல் கொட்டாவிகள் விடாமல் தொழுகையிலே இருந்தோம் என்று சொன்னால் நம்முடைய தொழுகை தொழுகை இருப்பதற்கு ஒரு வாய்ப்பு நமக்கு அமையும். அதே போல அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃபில் சொல்லி காட்டுகின்றான், வாக்கிமி ஸலாத்த லிதிக்ரி, என்னை ஞாபகப்படுத்துவதற்காக, என்னை ஞாபகப்படுத்துவதற்காக நீங்க தொழுகையை நிலைநாட்டும் என்பதாக அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லி காட்டுகின்றான். இந்த ஆயத்திற்கு சில முஃபஸ்ஸீர்கள் விளக்கம் சொல்கின்ற போது என்ன சொல்கிறார் என்று சொன்னால், என்னுடைய ஞாபகத்திற்காக நீங்க தொழுகை நிலைநாட்டுங்க என்று சொன்னால் என்னுடைய ஞாபகம் எப்போது உங்களுக்கு வருகின்றதோ அப்பொழுது தொழுகைக்கு வாருங்கள் என்பதாக அர்த்தம் என்பதாக சில முஃபஸ்ஸீர்கள் இந்த ஆயத்திற்கு விளக்கம் சொல்கின்றார்கள். அப்படி என்று சொன்னால் நாம் தொழுகைக்கா பள்ளிக்கு வருகிறோம் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய ஞாபகத்தோடு வர வேண்டும், அல்லாஹ்வுடைய சிந்தனையோடு வர வேண்டும், அல்லாஹ்வுடைய பயத்தோடு உள்ளே வர வேண்டும். எப்படி வந்தால் தான் நம்முடைய தொழுகை தொழுகையாக இருக்கும். இல்லை என்று சொன்னால் ஒரு குறையுள்ள தொழுகையாக அல்லது அல்லாஹ் அங்கீகரிக்கப்படாத ஒரு தொழுகையாக மாறுவதற்கும் சாத்தியமுள்ள தொழுகையாக நம்முடைய தொழுகை மாறிவிடும். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, தொழுகை தொழுகையா நாம் இருக்க வேண்டும் சொன்னால், நாம் தொழக்கூடிய தொழுகை அல்லாஹ்வால் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் இது போல் ஒரு சில விஷயங்களை நம் வாழ்நாளிலே கடைபிடிக்க வேண்டும். பாங்கு சொல்கின்ற போதே தொழுகைக்குண்டான தயாரிப்புகளை நாம் செய்ய ஆரம்பித்து விட வேண்டும். அப்படி செய்கின்ற போதுதான் நம்முடைய தொழுகை அல்லாஹ்வால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு தொழுகையா இருக்கும். அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் எனக்கும் நாம் தொழக்கூடிய ஒவ்வொரு தொழுகைகளையும் அல்லாஹ்வால் அங்கீகரிக்கப்பட்ட தொழுகையாக, அவனால் ஒப்புக்கொள்ளப்பட்ட தொழுகையாக ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே உங்களுக்கும் எனக்கும் உயர்ந்த அந்தஸ்தை அல்லாஹ் தஆலா தந்தருள் புரிவானாக. வாஹிதாவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.